கடந்த வாரம் யோசேப்புடைய வாழ்க்கையில எப்படி அவனுடைய சகோதரர்கள் அவனை குழியில் தள்ளி அவனை கொன்றுவிடணும் என்று அவர்கள் திட்டம் செய்தார்கள். ஆனால் தேவன் அவருடைய நோக்கங்களை யோசேப்புடைய வாழ்க்கையில நிறைவேற்றும்படியாக யூதாவை எழுப்பி யோசேப்பு அந்த குழியில் சாக இருக்கின்ற யோசேப்பை ஆண்டவர் ஒரு கைதியாக அவன் விற்கப்படுகின்றான். யோசேப்பு யாக்கோபுடைய செல்ல பையன், ஆனாலும் அவன் ஒரு அடிமையாக எகிப்து தேசத்திற்கு எடுத்து செல்லப்பட்டான். எகிப்தில் போத்திபார் என்ற ஒரு மனிதனுடைய வீட்டிற்கு அவன் ஒரு அடிமையாக வாங்கப்பட்டு அந்த வீட்டில் வேலை செய்யும்படியாக அவனை எடுத்துக்கொண்டு செல்கின்றார்கள். போத்திபாருடைய வீட்டிற்கு யோசேப்பு வந்த பொழுது யோசேப்பு உடனடியாக பதவி உயர்வை பெற்று எல்லா காரியங்களுக்கும் அதிபராய் மாறவில்லை. யோசேப்பு அவன் போத்திபாருடைய வீட்டில் ஒரு சாதாரண ஒரு அடிமையாய் இருந்து பல விதமான கீழ்த்தனமான வேலைகளை செய்து எல்லா வேலைகளையும் உண்மை உள்ளவனாய் இருந்தபடியால் அவனை படிப்படியாக தேவன் அந்த இடத்தில் உயர்த்தினார். யோசேப்பு போத்திபாருடைய வீட்டுக்கு வந்த பொழுது, இன்றைக்கும் ஒரு கம்பெனியில நீங்க போய் வேலை செய்தீங்கன்னா கூட அந்த சீனியாரிட்டி சொல்லுவாங்க. நான் சீனியர், நீ ஜூனியர், நீ இன்னைக்கு வந்தவன், ஸோ இன்னைக்கு வந்தவன் நீ நான் செய்தது நீ செய்யணும் அப்படின்னு தான் இன்னைக்கும் எந்த இடத்துல வேலை செய்ய போனீங்கனாலும் இன்னைக்கும் மனுஷனுடைய பழக்கம் அதுதான். யோசேப்பு அன்றைக்கு போத்திபாருடைய வீட்டிற்கு அடிமையாக போன பொழுது அப்படிப்பட்ட வேலைகள் தான் அவனுக்கு த தரப்பட்டிருக்கும். அவனை பார்த்தே நீ தான் குதிரைய இனி குளிப்பாட்டுற பையன் நீ தான் அப்படின்னு இருப்பாங்க. இல்லை நீ தான் டீ வாங்குற பையன் சொல்லியிருப்பாங்க. இல்லை நீ தான் கேட்டை திறக்கிற பையன், நீ தான் இந்த இதுக்கு எல்லாத்தையும் கழுவ வேண்டிய பையன், பாத்ரூமை கழுவ வேண்டிய நீ தான் அப்படின்னு யாரெல்லாம் அவர்களுக்கு தங்களுடைய வேலையை செய்ய விருப்பம் இல்லையோ எல்லா விருப்பம் இல்லாத வேலைகளை கொண்டு வந்து யார் கையில கொடுத்திருப்பாங்க? யோசேப்பு கையில தான் கொடுத்திருப்பாங்க. யோசேப்பு எல்லா வேலைகளும் அவன் உண்மையாக செய்தபடியால் தேவன் அவனை இருந்த இடத்திலிருந்து உயர்த்தினார் என்று நான் சொல்லுவேன். சில நேரத்துல நம்மளோட வாழ்க்கையில கூட நம்ம யோசிக்கிறது என்னன்னா, யாரும் பார்க்கற இல்லையே, இது நான் செய்யறது என்னுடைய எஜமான் பார்க்கல, என்னுடைய பாஸ் பார்க்கல, அதனால நான் எதுக்கு இதுக்கு கஷ்டப்படணும் என்று சில நேரத்துல நாம் தரக்குறைவாக யோசிக்கக்கூடிய வேலைகளை நாம் அதை தரக்குறைவாகவும் செய்கின்றோம். ஆனால் யோசேப்புக்குள்ள இருந்த ஒரு நம்பிக்கை என்னன்னா, என்னுடைய தேவன், இஸ்ரவேலின் தேவன் தூங்குவதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. என்னுடைய தேவன் என்னை பார்த்து கொண்டிருக்கின்றார். என்ன வேலையை நான் செய்தாலும் அதை நான் உண்மையாக செய்யணும் என்று அவனுக்குள்ளே ஒரு நம்பிக்கை இருந்தது. அது நிமித்தம்தான் அவன் கையில் எந்த வேலை கொடுக்கப்பட்டாலும் அது உண்மையாக யோசேப்பு செய்தான் என்று நான் சொல்லுவேன். இன்றைக்கு நாம் பார்க்க போகிறது உண்மைத்துவத்தின் பரீட்சை என்று சொல்லுவேன். இன்னொருத்தருடைய வீட்டிலிருந்து, அந்நியருடைய வீட்டிலிருந்து கொடுக்கப்படுகின்ற பொறுப்புகளை உண்மையாக நிறைவேற்றுகின்றோமா? தேவன் இதை நிச்சயம் கவனிக்கின்றார் என்று நான் சொல்லுவேன்.